எல்லாம் கோயிலுக்கு வந்துக்கிறோம். இதான் கோயில். பாய்.
Hi friends, welcome back to our channel. Channel பேர் வந்து BharaniDiya. Channel இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து எங்கே இருக்கோன்னா, நாங்கள் நாகர்கோயிலில் தான் இருக்கோம். எதுக்குன்னா பொங்கல் வைக்கிறதுக்கு தான். பருப்பு வந்ததுக்கப்புறம் அரிசி போட்டாங்க. அப்புறம் என்கிட்ட வந்து ஒரு குட்டி நாய் உட்காந்துச்சு. எங்கள் பாப்பா வந்து கல்லை தூக்கி போட்டு போ போன்னு துரத்திட்டு இருந்தா. நான் வந்து கூப்பிட்டு பார்க்கும்போது கூப்பிட்டா வந்துருச்சு கிட்ட. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒருத்தவங்க வந்து கழுதையை கூப்பிட்டு போனாங்க. எங்கள் பாப்பா அதுக்கு வந்து எப்படி காமெடியாக பேசுகிறான்னு பாருங்கள்.
இன்னைக்கு காலையில் வந்துக்குது. அப்புறம் என்ன காலையில் வந்துக்குவாங்க.
எங்கள் பாப்பா காமெடி பண்ணி முடிக்க இந்த பக்கம் வந்துட்டுருக்கு பருப்பு.
அங்கே இருக்கிறப்பாங்க பொங்கல் ஒரே மிட்டிங்களே பார்க்குவோம். எங்கள் அம்மா வரல, தம்பிக்கு எங்க எந்த காட்சி போயிருக்காங்க. இப்பதான் என்ன காட்சி பாட போகிறாங்க.
அதுக்கப்புறம் இந்த பக்கம் பொங்கல் பொங்க ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் பாப்பா இப்போ ஒரு டான்ஸ் ஆடுவாங்க. அது என்ன பாட்டுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
இங்கே நனிரோ மங்கினர அம்பி தனிரோ இங்கே மனார மாடி தன்கிரோ தவேரினர.
பாரு. எனக்கு இந்த பிளேஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா ஒரு கோயிலில் வந்து நிறைய மரத்துக்கு நடுவில் ஒரு ஹைவேக்கு நடுவில் கட்டியிருக்காங்க. அதுவும் ஒரு கோயிலை மரத்துக்கு கீழே கட்டியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிளேஸ் பிடிச்சிருந்துச்சி. நாங்கள் வந்ததுக்கு முன்னாடியே ஒருத்தங்க பொங்கல் வச்சுட்டு கோழி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பொங்கலும் சைட் பை சைடாக ரெடி ஆகிட்டே இருக்குது. எங்கள் பாப்பா என்னையும் வீடியோ எடு, என்னையும் வீடியோன்னு பண்ணி தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கா. அதனால் எங்கள் பாப்பா ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இந்த பக்கம் பொங்கல் பார்த்தா ரெடி ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் பொங்கல் ரெடி ஆகிறதுக்காட்டியுமே எங்கள் பாப்பாவுக்கு பசிக்குது. அவன் சொல்கிறது கேளுங்க. என்னது என்னது?
பொங்கல் பசிக்குது.
அதுக்காட்டி எனக்கு பசிக்குதா?
ஆமா, பசி பாபா.
பொங்கல் பசிக்குது பாப்பா.
பசிக்கு போவோம். வாங்களா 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 வாங்க.
நான் சொல்லு சொல்லு.
பொங்கல் பொங்கலா பொங்கல் பொங்கலா பொங்கல் பொங்கலா பொங்கல்.
அப்புறம் எங்கள் பாப்பா ரொம்ப மண்ணில் விளையாண்டான்னு சொல்லி கால்குள்ள வந்துட்டோம். நானும் எவ்வளோ நேரம் தான் சும்மாவே உட்காந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நானும் இந்த பக்கம் பொங்கல் வைக்க வந்துட்டேன். வந்து ஏலக்காய் போட்டாச்சு, வெந்துட்டுருக்கு.
ஏலக்காய் போட்டு நான் கூட சூப்பராக உங்களுக்கு.
யா வளல். கட்டி கொடு, கட்டி கொடு.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் பொங்கல் ரெடி ஆகிடும். எங்கள் பாப்பா இன்னும் பசிக்குது பசிக்குன்ட்டே இருக்கிறா. இன்னும் பொங்கல் ரெடி ஆனதுக்கப்புறம் வெல்லம் மட்டும் தான் கொட்டணும். இப்போ வந்து வெல்லமும் கொட்டியாச்சு. வெல்லம் கொட்டிட்டு இன்னும் ஒரு 5 to 10 மினிட்ஸில் பொங்கல் ரெடி ஆகிடும். பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு எல்லாத்துக்கும் பொங்கல் தர வேண்டியது தான். நடுவில் எங்கள் அண்ணனும் வந்துட்டான். எங்கள் பாப்பாவும் எங்கள் அண்ணனும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க ஜாலியாக. அப்புறம் எங்கள் பாப்பாவும் ஆசைப்பட்டா பொங்கல் செய்யணுன்ட்டு. சரி அவள் ஏன் ஆசையை கெடுக்கணும்னு சொல்லிட்டு அவளும் பொங்கல் செஞ்சிட்டா. அவ்வளோதான், நம்ம பொங்கல் வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ பொங்கல் பானையை சைட்லலாம் கழுவிட்டு பட்டை போடணும் 3 சைடும். அதுக்கு நம்ம பொங்கல் செஞ்ச மாதிரி அந்த அடுப்பு கழி உள்ளார இருக்கிற சாம்பல் எடுத்து 3 சைடு பட்டை போட்டு சாமி கும்பிட வேண்டியதுதான். அப்புறம் என் தம்பி போய் எந்திரம் கொட்டிட்டு என் தம்பி வந்துட்டான். என் தம்பி இப்போ தான் தூங்கி முழிச்சான், அதனால் வேடிக்கை பார்த்துட்ருக்கான். அப்புறம் சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. என் பாப்பா வந்து பொங்கலே தான் பார்த்துருந்தா, அவளை பசின்னு சொல்லிகிட்டு இருந்தா.
பொங்கல் எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிறோம். நல்லா எல்லா பொங்கலாம் எடுக்கலாம். சூப்பராக ஃபேமஸ், சூப்பர் இருக்குது.
அதுக்கப்புறம் நாங்கள் மற்றவங்களுக்கு பொங்கல் தந்துட்டு கிளம்பிட்டோம். அவ்வளோதான், இந்த விளாக் முடிஞ்சு. இதோட இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். கரெக்டாக.